ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோளம் மக்காச்சோளம்லாம் விதைச்சி இல்லைங்களா, எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. கிட்டத்தட்ட இது 2 தண்ணி கட்டியாச்சுங்க. இப்போ 3வது தண்ணி நம்ம கட்ட போகிறோம் பாருங்கள். இதுவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம். சிகப்பு சோளம் வந்து பார்த்திங்கன்னா 65 ரூபாய். வெள்ளை சோளம் வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபாய். சோளம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 35 ரூபாய் தாங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து 600 ருபீஸ் வாங்கிட்டு வச்சுருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து தண்ணி கட்ட போகிறோம். இது வந்து 3வது தண்ணி, அதாவது ஆடு மாடுகளுக்கு தாங்க. பாருங்கள், பயிர்கள் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம், அதாவது நம்ம தக்காளி செடி நட்டுறதுலேயே தான் நம்ம இறைச்சிருக்கோம். ஆல்ரெடி முன்னாடி வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இப்போ வந்து பயிர்கள் எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். மக்காச்சோளம் வந்து ஓரளவுக்கு அங்கங்கே தான் வந்திருக்கு. அங்கே பாருங்கள், மக்காச்சோளம் கொஞ்சம் பலாசமாக தான் வந்து இருந்தாலும் ஒத்த தான் போட்டேன். இடம் இல்லாதனால கொஞ்சம் கிட்டவே போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சோளம் விதைச்சிருக்கு. இதுவும் நல்லா வந்திருக்குங்க. ஒயிட் சோளம் நல்லா வந்திருக்கு. ரெட் சோளம் அங்கங்கே தான் வரும். பட் வந்து ரேட்டு வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது. அதாவது 60 ரூபா சொல்கிறாங்க விதை. அதனால் நம்ம ஒயிட் சோளம் மட்டும் தான் வாங்கிட்டு வந்து போட்டேன். இந்த ஒயிட் சோளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடுகளுக்கு போடும்போது பார்த்து தான் கவனமாக போடணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன அதாவது பிஞ்சு செடியில் அப்படின்னு சொன்னோம்னா, அது உங்களுக்கு ஒரு செடி காமிக்கிறேன். இது வந்து வளராமல், இந்த ஒயிட் சோளம் வந்து வளராமல் நம்ம ஆடு மாடுகளுக்கு போடும்போது அது தொண்டை வந்து அடிச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் மாடுகளுக்கு வந்து பால்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு அந்த பூ வருது இல்லைங்களா, ஓரளவுக்கு தண்டு முத்தின பின்னாடி தான் நம்ம ஆடு மாடுகளுக்காக போடணும். நம்ம இந்த இது வந்து அறுத்து நம்ம போட்டுக்கலாம். அதனால தான் நம்ம ஒத்த விதைச்சிருக்கோம். தண்ணி பாய்ச்சறதுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்குள்ளே நம்ம தண்ணி பாய்ச்சி முடிச்சிடலாம். ப்ளஸ் நம்ம நிலத்துல பலாசனா நல்லா 1 ஏக்கர் 2 ஏக்கர் போட்டோம்னா நமக்கு வந்து தண்ணி பாய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருங்க. ஃபுல் டேவும் நம்ம பாய்ச்சிட்டு தான் உட்காந்து இருக்கணும். இந்த மாதிரி சீக்கிரமாக குயிக்காக ஒரே 1 ஹவரில் அந்த மாதிரி ஒத்த போட்டோம்னா ஓரளவுக்கு கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் ஹைட் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு ஈவினிங்கில் தண்ணி கட்டி நம்ம வந்து உரம் கொஞ்சம் சேர்த்துனோம்னா இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துரும். ப்ளஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்குள்ளேயே முடிச்சுக்கலாம். அதாவது கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி அதாவது ஒத்த இறச்சி விட்டாங்கன்னா ஓகேங்களா. இது கொஞ்சம் குச்சி குச்சாக தான் வரும். இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, கேப் இல்லைன்னா இடம் இல்லைன்னா நம்ம இப்படி தான் போட்டு நம்ம செய்ய முடியும். பட் வந்து டைமிங் வந்து சீக்கிரமாக மீறும், வேலை வந்து கொஞ்சம் குறையும்னு சொல்லலாம். அதிகமாக நம்ம போட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டேவும் நம்ம தண்ணி கட்டினா கூட நம்ம கட்டினே தான் இருக்கணும். ஸோ சீக்கிரமாக நம்ம டைமை வந்து முடிச்சுக்கலாம் அந்த மாதிரி ஒத்த இறைக்கிறதுனால.
அதனால தான் ஒரு ஐடியா பண்ணி, ஏன்னா போன வருஷம் அப்படி தான் அதிகமாக அதிகமாக விதைச்சிட்டேன் நிலத்தை ஃபுல்லாக. இப்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே நாங்கள் தண்ணி கட்டிட்டு தான் இருந்தேன். அதனால் இந்த டைம் நான் வந்து குயிக்காக பிரெயினை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம கொஞ்சமாக விதைச்சி நம்ம அதுக்கான ஆதாரத்தை வந்து பெருக்கலாம் அப்படின்றதுக்காக சிம்பிளாக குட்டியாக போட்டு நான் விதைச்சிருக்க கொட்டை. இப்போ மக்காச்சோளமும் சூப்பராக வந்திருக்குங்க, நல்லா வந்திருக்கு பயிர்கள். அதாவது எதை நம்பி போட்டாலையும் மண்ணை நம்பி போட்டாலையும் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும், கொடுக்காமலாம் போகாதுங்க. கிட்டத்தட்ட இப்போ டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 8:20ங்க. பாருங்கள், சூரியனே வந்தாச்சு. 8:20க்கெலாம் சூரியன் வந்தாச்சு. நம்ம தண்ணி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பாய்ச்சி முடிச்சுட்டு 9 மணிக்கெலாம் முடிச்சிருவோங்க. பயிர்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி பாருங்கள், ஓஸ் போட்டு தான் பாய்க்க முடியுது. கரண்ட் இருக்கும்போது தாங்க பாய்க்க முடியும். அதாவது வோல்டேஜ் அதிகமாக இருக்கும்போது பாய்ச்சிக்கலாம். இப்போ வெயில் சீசன்றதுனால அப்பப்போ தான் நம்மளால் பாய்க்க முடியும். கரண்ட் வந்து அப்பப்போ கட் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம சீக்கிரமாக வந்து கரண்ட் கொடுக்கும்போது வோல்டேஜ் இருக்கும்போது நம்ம வந்து பாய்ச்சிக்கலாங்க தண்ணி. அதனால தான் நம்ம காலையிலே வந்தாச்சு நிலத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் முன்ன கொஞ்சம் பெருசாக வளர்ந்த பின்னாடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.